கேப்டன் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஸோ கேப்டனுடைய நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் மாபெரும் வெற்றி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. ஸோ இந்த படத்தை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா, ஸோ ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதுவும் எவ்வளோ தேட்டரில் அப்படின்னா ஐநூறு தேட்டரில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அதை. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்னாக்கா, இந்த படம் ஃபோர் கே ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் செவன் பாயிண்ட் ஒன் டால்பி வேர்ஷனில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி படம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா தமிழ்நாட்டில் முன்னணி நடிகர்களுக்கு வந்து நூறாவது படம் வந்து தோல்வி படமாக தான் அமையும். ஆனால் நம்ம கேப்டன் அவர்களுக்கு மட்டும்தான் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி படமாக அமைஞ்சது. அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி பதினஞ்சு நாளுக்கு மேலே ஓடி மாபெரும் வெற்றி வெற்றி கண்ட படம் தான் இந்த கேப்டன் பிரபாகரன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா கேப்டனோட இன்ட்ரொடக்ஷனே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒன் ஹவருக்கு மேலே தான் கேப்டனோட இன்ட்ரொடக்ஷனே ஆகும். செகண்ட் ஹீரோவான சரத்குமார் அவர்கள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரில் வந்து பார்த்தோன்னா படமே ட்ராவல் பண்ணுவார். ஸோ இந்த படம் கதை வந்து மையமாக கொண்டு நகரும் அப்படின்னாக்கா, ஸோ வீரபத்ரன், அதாவது நம்ம வீரப்பன் அவர்களுடைய கதையை கொண்டு பார்த்தோன்னா மூவே ஆகும். ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா வீரபத்ரன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பிடிச்சாரா அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த படம் வந்து பார்த்தோன்னா மூவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்த பாட்டுகள் பார்த்தோன்னா எல்லாமே ஹிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாசமுள்ள பாண்டியரே அப்படின்ற ஒரு பாட்டு பார்த்தோன்னா இன்றளவும் பார்த்தோன்னா கேப்டனோட புகழை வந்து போற்றக்கூடிய பாடலாக தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ஆட்டமா தேரோட்டமா அப்படின்ற ஒரு பாட்டு பார்த்து ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்கே செல்வமணி இந்த படத்தோட டேரக்டர் வந்து பார்த்தோன்னா ஒரு இன்டர்வியூ சொல்லியிருந்தார். அதாவது இந்த படம் ஷூட்டிங் பார்த்தோன்னாக்கா ஒரு காட்டில் தான் நடந்தது. அந்த காட்டுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர். அந்த நாற்பது கிலோமீட்டருக்குமே பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து ரோடு போட்டிருக்காரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போகிற அளவுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் தான் சொந்த செலவுலேயே தான் அந்த ரோடு போட்டும் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஷூட்டிங்ஸில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து ஒரு தனி மனிதனாக வந்து டிரைவ் பண்ணி தான் மொத்தமே எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா அந்த டீமுக்கு வந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு சீனில் வந்து பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா இங்கேருந்து ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு வந்து பார்த்தோன்னா ரோப்பில் வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா ரோப் வந்து பார்த்தோன்னா அறந்து கீழே வந்திருக்கும் போது பார்த்தோன்னா ஸோ கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா மேலேருந்து கீழே விழுந்துட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் வந்து பாறை இருந்திருக்கு. அது பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு முட்புதர் இருந்திருக்குது. அந்த முள் புதர் மேலே வந்து பார்த்தோன்னா விழுந்திருந்தனால கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு அடிமை இல்லாமல் பார்த்தோன்னா ஓரளவுக்கு தப்பிச்ச தப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் இதில் இந்த படம் வந்து இந்த படத்துக்காக பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேப்டனோடைய சொந்த ப்ரொடக்ஷன் இந்த படம் அது. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா ஸ்டன் சீன்ஸ் பார்த்தோன்னாக்கா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்டன் சீனுமே பார்த்தோன்னா. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கிளைமாக்ஸ் ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஸோ கே மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து பார்த்தோன்னா கேப்டனை வந்து அடிக்கிற மாதிரியும் ஃபஸ்ட்டு ரொம்ப அடி வாங்கிட்டு வர. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரிவெஞ்ச் ரிவெஞ்சில் வந்து இந்த அவர் வந்து ஒரு வில்லனை வந்து சாகடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த படத்தில் வர கோட் சீன்லாம் பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்கும். இந்த நூறு ஆண்டு தமிழ் சினிமாவில் பார்த்தோன்னா இந்த மாதிரி கிளைமேக்ஸ், அதாவது கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் அப்படின்னாக்கா பத்து நிமிஷமே பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த படத்தில் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எல் இந்த படத்தோட இயக்குனர் மட்டும் இல்லாமல் இந்த படத்தை பற்றி பேசுகிறவங்க எல்லாமே சொல்லிடுவாங்க. அவ்வளோ பெஸ்ட்டான சீன்ஸ்லாம் பார்த்தா இந்த படத்தில். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா இந்த கோர்ட் சீன்ஸ்லாம் பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக வந்து பேசியிருப்பார். ஸோ அட்வொகேட்டை எதிர்த்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கிளைமேக்ஸில் பார்த்தோன்னு வச்சுக்கங்களேன், எம்எல்ஏவும் சரி, அடுத்தது பார்த்தோன்னா கலெக்டரு, இவங்களெல்லாம் பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வீரபத்ரன் சுட்டதுக்காக சாவடிச்சதுக்காக கேப்டன் அவர்கள் நடு ரோட்லேயே பார்த்தோன்னா என்கவுண்டர் பண்ணுவார். அதெல்லாம் செம்ம சீனாக கூஸ் பம்ப்ஸாக இருக்கும் பார்க்கும்போதே. ஸோ அவ்வளோ சூப்பரான படம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷம் கழிச்சு பார்த்தோன்னா இந்த படத்தை ரீலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது பார்த்தோன்னா ஸோ கேப்டன் சொல்லவே வேணாம். அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்கள், அப்புறம் ஆக்ட்ரஸ் வந்து பார்த்தோன்னா ரூபி நடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் ரம்யா கிருஷ்ணன் மேடம், அப்புறம் மன்சூர் அலி கான், அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் காந்திமதி அம்மா, இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா மாபெரும் வெற்றியடை செஞ்ச தமிழ் மக்களுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ இந்த படத்தை வந்து பார்த்தோன்னா ஆவலாக நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியும் இந்த படத்தை வந்து பார்த்தோன்னா மாபெரும் வெற்றி அடைய வைக்க வேண்டிய பொறுப்பு பார்த்தோன்னா நம்மளுடையது. ஸோ கேப்டன் வந்து பார்த்தோன்னா இப்போ நம்ம கூட இல்லைனாலும் நம்ம கூட தெய்வமாக இருக்கார். ஸோ அவருடைய ஆசீர்வாதம் பார்த்தோன்னா நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.